இயேசுவே உம் நாமத்தினால் இன்பமுண்டு யாவருக்கும், நன்றியுள்ள இதயத்துடன் கூடினோம் இந்நன்னாளிலே. எங்கள் தேவனே எங்கள் ராஜனே, எங்கள் தேவனே எங்கள் ராஜனே, என்றும் உம்மையே சேவிப்போம். நன்றியுள்ள சாட்சியாக உமக்கென்றும் ஜீவிப்போம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே நாம் இப்படியாக வாசிக்கிறோம். அப்பொழுது பிசாசு பிடித்து குருடும் ஊமையுமான ஒருவன் அவரிடத்தில் கொண்டு வரப்பட்டான். குருடும் ஊமையுமானவன் பேசவும் காணவும் தக்கதாக அவனை சொஸ்தமாக்கினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே பார்வையில்லாதவனும் வாய் பேசாதவனுமான ஒரு மனிதனை கொண்டு வந்தார்கள். அவனிடத்தில் ஒரு அசுத்த ஆவி இருந்தது. அசுத்த ஆவிகள் யாரென்றால் சீர்கெட்டு தேவனுடைய சமூகத்திலிருந்து, அர்த்தம் பரலோக ராஜ்யத்திலிருந்து துரத்திவிடப்பட்ட தூதர்களாயிருக்கிறார்கள். அவர்களுக்காக தேவன் நரகத்தை உண்டாக்கியிருக்கிறார். அவர்களுடைய முடிவு நரகத்தில்தான் இருக்கிறது. தேவனால் உண்டாக்கப்பட்ட மேன்மையான சிருஷ்டி மனிதனாயிருக்கிறான். அதனாலே மனிதனை சீரழிக்கக்கூடிய சகல பிரயாசத்தையும் இந்த அசுத்த ஆவிகள் எடுப்பது உண்டு. பாவத்தின் நிமித்தம் மனிதர்களும் அந்த நரகத்திலே முடிவடைகிறது அவர்களுடைய துரதிர்ஷ்டமாயிருக்கிறது. அந்த நரகமோ அந்த அசுத்த ஆவிகளுக்காகவே உண்டாக்கப்பட்டது. இந்த துர் அதிர்ஷ்டத்திலிருந்து, இந்த அழிவிலிருந்து, இந்த முடிவிலிருந்து மனுஷர்களை ரட்சிக்கும்படியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாம்சத்திலே வெளிப்பட்டார். சிலுவையில் அவர்கள் ரட்சிப்புக்காக பலியானார். அவர் அப்படி செய்ததினாலே யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ, யார் அவரை தம் ஜீவியத்தில் தேவனாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்கிறார்களோ, அவர்கள் ரட்சிப்பை பெற்று அந்த துர் அதிர்ஷ்டத்திலிருந்து, அந்த அழிவிலிருந்து, அந்த முடிவிலிருந்து உண்மையான பரிபூரணமான ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்கிறார்கள். நீங்களும் அப்படியே செய்ய வேண்டும் என்று தேவனிடத்தில் உங்களுக்காய் இதுவே எங்கள் ஜெபமாயிருக்கிறது.